நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. நேயர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்காங்க, யார் கூட நம்ம பேச போறோம், யாருக்கிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நிச்சயமா நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். நம்ம கற்ற கலை அப்படிங்கிறது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலால அல்லது நமக்கு பிடிச்சோ பிடிக்காமலோ ஒரு கலையை கற்றுக்கிட்டோம் அல்லது ஏதோ ஒரு தொழிலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அது எப்போவுமே நம்மளை கைவிடாது. ஏதோ ஒரு சூழல்ல நம்ம என்னைக்கோ தளர்வடைஞ்சு சோர்வடைஞ்சு கீழே உட்காரும்போது அந்த கலை, நம்ம கற்றுக்கிட்ட அந்த ஒரு விஷயம் நம்மளை கை கொடுத்து காப்பாற்றும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கக்கூடியவங்க தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ நைட்டிஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, சொந்தமாக நைட்டிஸ் தச்சு விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. ஈரோட்லேருந்து சுமையா பேகம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்ட பேசி நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ரொம்ப நன்றி. முதல்ல இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு அதிரை பெண்களுக்கு ஒரு மிக்க நன்றி. என் பேர் சுமையா. நான் ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல இருக்கேன். நசி அப்படிங்கிற நேம்ல வந்து நைட்டிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், எத்தனை வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க? எப்படி இருக்குது உங்களுடைய இந்த ஜேர்னி?
நான் கிட்டத்தட்ட இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அதாவது என்னோட பிராண்டிங்குள்ள நான் வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. என்னோட ஜேர்னி அப்படின்னு பார்த்தா ரொம்ப மனசுக்கு நிறைவானதாகவும் எப்பவுமே எனக்கு வந்து என்னோட வேலையில ஒரு நல்ல திருப்தி இருக்கும். அந்த அந்த ஒரு திருப்தியோட போயிட்டு இருக்குது இந்த ஜேர்னி. பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே தாண்டி நமக்கான அடையாளம், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட், இது எல்லாமே என்னோட இந்த பிஸ்னஸ்குள்ள வந்துருச்சு. அதையெல்லாம் விட ஒரு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைச்சிருக்குதுன்றது எப்பவுமே நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த பிஸ்னஸ் மூலமா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க, நிறைய உறவுகள் கிடைச்சிருக்காங்க, நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கறதான் நான் சொல்ல வரேன்.
ஓகே மேம், இப்போ உங்களுடைய நிறுவனம் எங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு?
தனியாக ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து பேசிக்கலி நான் வந்து ஹோம் மேக்கர், ஹோம் மேக்கரா இருந்து ஆண்டர்பனரா வந்த பொண்ணு தான். ஸோ இன்னைக்கு வரைக்கும் வந்து வீட்டில தான் வச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்குன்னு தனியா ஒரு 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 ஆஃபீஸ் மாதிரி கடை மாதிரி இல்லை. வீட்லயே ஒரு ரூம் செட் பண்ணி அதுல என்னோட ஸ்டாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் சேல்ஸை. ஈரோடு மாவட்டம் அந்தியூர்ல வீட்டுல வச்சு பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நைட்டிஸ்லாம் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு நம்மளும் ஒரு சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்போ எதனால் ஏற்பட்டுச்சு மேம்?
எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னா, பேசிக்காவே நான் வந்து கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிற பொண்ணு சின்னதுல இருந்து.
நான் என்னோட ஸ்கூலிங்ல இருந்தே வந்து நான் ரொம்ப ஆக்டிவா இருக்க பொண்ணு. ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் எனக்கு கொஞ்சம் அதிகம். ஒரு விஷயத்த வந்து சொல் ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது எனக்குள்ள ஏற்படுற அந்த மோட்டிவேஷன் அது வந்து இல்ல எல்லாருக்குமே வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தங்கும், பத்து நிமிஷம் தங்கும். ஒரு படம் பார்த்து வெளியே வரும்போது அந்த தேட்டர்ல இருந்து வந்த கொஞ்ச நேரம் இருக்கும். எனக்கு வந்து அது இயல்பா கொஞ்சம் அதிகமா இருக்கும். ரொம்ப ஆக்டிவா இருப்பேன். எனக்கு ரொம்ப அப்படியே துரு துரு துருன்னு இருப்பேன். அதனாலயே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க நினைப்பேன். அப்படிலாம் இருந்துட்டு இருக்கும்போது நம்ம சுயதொழில் தொடங்கணும் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணணும். டுவெல்த்து முடிச்சுட்டு சீக்கிரமா கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணதோட ஒன்னா குழந்தை அப்படி இப்படியே ஒரு மாதிரி ஃபேமிலி லைஃப்ல மர்ஜ் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஆனா நம் குழந்தைங்க வளர்ந்து வரும்போது நமக்கான ஒரு அடையாளம் தேவை அப்படிங்கிறத உணர்வோம் இல்ல, கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் அது அது தோணும். அந்த நேரத்துலதான் எனக்கு வந்து இந்த சுயதொழில் தொடங்குறதுக்கு ஸோ பண்ணணும் அப்படிங்கிறது தோணுச்சு. அப்பதான் நான் இதை இது பண்ணேன், ஸ்டார்ட் பண்ணேன்.
இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு தையல் கலை பற்றி தெரியுமா? அது மேலே உங்களுக்கு எப்படி அந்த ஒரு ஆர்வம் ஏற்பட்டுச்சு?
தையல் கலை வந்து நான் ஆர்வத்தோடு எடுத்துக்கிட்டதுன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா உண்மையா சொல்லணும்னா டுவெல்த்து முடிச்சு எங்க வீட்டுல வந்து காலேஜ் படிக்க அலோவ் பண்ணல. அப்போ வந்து பெருசா பெண் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரவலா இல்லாத காலம். டுவெல்த்து முடிச்சு கொஞ்ச நாள் வீட்டுல வச்சிருந்து பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு பேரண்ட்ஸோட மோட்டிவா இருக்கும். அந்த கேப்ல வந்து எங்க அத்தை, நான் அத்தை வீட்டுல இருந்தேன். அப்ப அவங்க வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்தாங்க. நீ வந்து அந்த வீட்டுல கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுல இருக்க டைம் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி computer class, tailoring class, spoken English அந்த மாதிரி நிறைய நிறைய எனக்கு கிளாஸ் அனுப்புனாங்க. அப்ப நான் கத்துக்கிட்டதுதான். இது வந்து ப்ரொஃபஷனலா எடுத்துக்குவேன்னு எனக்கு அப்ப தெரியல. வீட்டு யூஸுக்கு ஆகும், நமக்கு பேசிக்கா நமக்கு இந்த தையல் கலை வந்து உபயோகப்படும் அப்படின்னு நினைச்சு எங்க அத்தை எனக்கு கிளாஸ் அனுப்புனாங்க. நான் அப்ப கத்துக்கிட்ட தையல் எனக்கு வந்து அதோட டச் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு பேசிக்கா என்னோட சின்ன சின்ன கிளாஸ், வீட்டுல குழந்தைங்களோட அந்த மாதிரி ஸ்டிச்சிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் சுயதொழில் தொடக்கணும் தொடங்கணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு வந்து அந்த தையல் கலை வந்து ரொம்ப ஈஸியானதாகவும் இருந்துச்சு. அதுக்காக நம்ம நிறைய மெனக்கிட தேவையில்லை. வீட்டுல ஒரு மிஷின் இருந்தா போதும், நம்ம கடை வைக்கிறோம், நிறைய நமக்கு ஆஹ் நம்மளோட பொருள் அதிகமா நம்ம அதை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறப்ப எனக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதனாலதான் வந்து தையல் துறையை நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம்.
இப்போது தையல் கலை மூலமாக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? தச்சு எதுவும் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ நைட்டி எல்லாமே நீங்கள் ஹோல்சேலாக எடுத்து விற்பனை பண்ணுறீங்களா, தச்சு நீங்களா விற்பனை பண்ணுறீங்களா?
இல்ல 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 நைட்டி வந்து நான் ஃபேப்ரிக் எடுத்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஃபேப்ரிக் சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபேப்ரிக் வெளியில வாங்கி ஒரு நல்ல தரமான துணிகளா வாங்கி அதுல இருந்து நான் நைட்டி ஸ்டிச் பண்ணி கட்டிங் ஸ்டிச்சிங் எல்லாமே நம்ம பண்ணி நம்ம சேல் பண்றோம். நம்மளோட பிராண்ட்ல, ஓன் பிராண்ட்ல பண்றோம். ஸோ அப்படிங்கிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஒர்க் தான் அது.
ஓகே, இப்போ என்னென்ன நைட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்குது?
நைட்டிஸ்ல வந்து இப்ப இருக்கிற எல்லா நைட்டிஸும் இருக்கு. அதாவது நார்மலா நார்மலா எல்லாரும் போடுற ட்ரெஸ் மாடல், ஜிப் இல்லாத நைட்டி, அதுல வந்து Titanic model, feeding model, coat model nighty, அப்புறம் ஃபுல் ஓப்பன் நைட்டி பேஷண்ட்ஸ்க்கு, பெட்ரிடன் பீப்புள்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ற ஃபுல் ஓப்பன் நைட்டிஸ், அந்த மாதிரி எல்லா டைப்ஸ் ஆஃப் நைட்டிஸும் இருக்குது. என்னோட நைட்டில யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, மற்றவங்களை விட நான் ஏன் டிஃப்ரெண்டா என்னோட நைட்டி இருக்குன்னா, நைட்டி வித் மேட்சிங் ஷால். அந்த அந்த நைட்டி வந்து நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ இன்ட்ரோ பண்ணேன். அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் அதை கொண்டு வந்தேன். அப்போ வந்து நைட்டியோட மேட்சா ஷால் எல்லாருமே வேர் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு ஆக்வர்டா ஃபீல் இருக்காது. நம்ம நைட்டி போட்டு வேற கலர்ல போட்டிருக்கும் போது அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும் ஷால் போடுறப்ப. ஷால் போடுற பீப்புள்ஸ்க்கு நான் வந்து அந்த மாதிரி மேட்சிங்கா கொண்டு வந்தேன். அதே பிரிண்டிங்ல அதே டிசைன்ஸ்ல வேற கிளாத்ல கொண்டு வந்தேன். அப்போ என்னோட நைட்டி வாங்கி யூஸ் பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. ஃபேப்ரிக் வந்து எப்பவுமே ரொம்ப கரெக்டா கொண்டு வந்துட்டு இருப்பேன். ஒரே மாதிரியான ஃபேப்ரிக் டூ எயிட்டி ஜிஎஸ்எம், அந்த ஜிஎஸ்எம்ல வந்து நைட்டியை மெயின்டைன் பண்ணும்போது எனக்கு கஸ்டமர்ஸ் வந்து ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைச்சிச்சு. அவங்கள்ட்ட இருந்து ஒரு நல்ல ரிவ்யூஸ்லாம் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரியான நைட்டிஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போ இந்த எந்த ஒரு சுய தொழிலை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனால் அதுக்கப்புறம் அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுங்கிறது தான் எல்லாருக்குமே சிரமமாக இருக்கும். ஸோ உங்களுடைய மார்க்கெட்டிங் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க மேம்?
மார்க்கெட்டிங் வந்து நான் பேசிக்கா பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் எனக்காக நைட்டி ஸ்டிச் பண்ணேன். அப்புறம் என்னோட பக்கத்து வீட்டுல இருக்கவங்க நல்லா பண் நல்லா இருக்கு எனக்கும் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க, அப்படி கொடுத்தேன். அடுத்தது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அந்த மாதிரி போச்சு. என்னோட மார்க்கெட்டிங் ஃபுல்லாவே வேர்ட் ஆஃப் மவுத் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லயே தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அப்படிதான் போயிட்டு இருக்கு. நிறைய எனக்கு இந்த மார்க்கெட்டிங் பத்தி ப்ரொஃபஷனலா நம்ம ஒரு விஷயத்துல கண்டிப்பா சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு ஆண்டர்பனர் ஆகிறோம் அப்படிங்கிறதுல வந்து ப்ரொஃபஷனலா நிறைய நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து உமன் ஆண்டர்பனர் குரூப்ஸ் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. வி குரூப்னு சொல்லிட்டு கிளப் ஹவுஸ்ல டெய்லி எங்களுக்கு மீட்டிங் நடக்கும். அதுல வந்து எங்களுக்கு நிறைய நாலேஜ் கிடைச்சிச்சு எனக்கு அங்க. அதுல வந்து மார்க்கெட்டிங் பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இப்பவுமே வந்து மார்க்கெட்டிங் சொல்ல போனா இப்ப நிறைய பெரிய லெவல்ல பண்றேன். ஓரளவு நிறைய பேர் தமிழ்நாடு ஃபுல்லாவே என்னால வீட்டுல இருந்து நைட்டி சப்ளை பண்ண முடியுது. கேட்கறவங்களுக்கு டெய்லியுமே நான் கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கேன். யாரும் வந்து வீட்டுல வாங்குற மாதிரி இல்லை, வீட்டுல வந்து நேரடியா வந்து வாங்குற மாதிரி ஆப்ஷன் நான் வச்சுக்கல. ஆனா கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்லா போயிட்டு இருக்குதுங்க. மார்க்கெட்டிங்ல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இது வரைக்கும் வந்ததில்லை, அப்படி லெஸ் ஆகாம போயிட்டு இருக்கு.
ஓகே மேம், இப்போ நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடியது எல்லாமே மொத்த வியாபாரமாக இருக்கா, சில்லறை வியாபாரமாக பண்ணுறீங்களா?
சில்லறை வியாபாரம் அதிகமா பண்ணிட்டு இருக்கேங்க. மொத்த வியாபாரம் கொஞ்சம் கம்மியா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா மொத்த வியாபாரம் தான் என்னோட அதிகபட்ச டார்கெட்டா இருக்கு. கூடிய விரைவில் நான் அதை பண்ணுவேன். ஏன்னா எனக்கான மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து நான் சொந்தமா பில்டு பண்ணும்போது தான் எனக்கு அது மொத்த வியாபாரம் வந்து அதிகபட்சமா சாத்தியமாகும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். சீக்கிரமே எனக்கு அந்த அந்த ஒரு இடத்த நான் அடைவேன்னு நான் நினைக்கிறேன். இப்ப எனக்கு ஒரு அதாவது ஒரு பத்தாயிரம் பீஸ் ரெடி ஸ்டாக் இருக்கு அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது தான் நிறைய இப்ப திடீர்னு ஒரு பத்தாயிரம் பீஸ் கேட்டாங்கன்னா என்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும்போது தான் நான் ஹோல்சேல் பக்கம் ரொம்ப ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்.
ஸோ அதுக்கு வந்து எனக்கு சொந்தமா ஒரு யூனிட் வேணும், எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு பெரிய டீம் வேணும். அந்த மாதிரி வரும்போது கண்டிப்பா நான் அந்த இடத்துக்கு பண்ணுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு நைட்டி பிஸ்னஸே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த தொழிலுக்கு வழிகாட்டியாக இருக்கிற நபர் அப்படின்னு யார் சொல்லுவீங்க மேம்?
எனக்கு வந்து இந்த பிசினஸ்குள்ள வரும்போது பெருசா இவங்கள மாதிரி வரணும் அவங்கள மாதிரி வரணுங்கிற ஆசையெல்லாம் எனக்கு இல்லை. நான் பண்ணினேன், எனக்கான ஒரு அடையாளமா நான் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா போக போக இப்ப எனக்கு என் கண்ணு முன்னாடி நிறைய உமன் ஆண்டர்பிரினர்ஸ் ஏதோ நிறைய விதங்கள்ல சாதிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அவங்கள மாதிரி ஒரு இடத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிறது இப்ப என்னோட ஒரு ஆசையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான உமன் ஆண்டர்பிரினர்ஸ் இருக்காங்க. அவங்களோட ஒன்னா அவங்கள விட அதிகமா நானும் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது.
இப்போது இந்த ஒரு தொழில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, என்னோட தொழிலை ரொம்ப நான் கஷ்டமாக நினைக்கிறது இந்த ஒரு விஷயம் தான், ரொம்ப கடினமான ஒரு வேலை அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
எனக்கு எதுவுமே இதுல கஷ்டம்னு தெரியாது. எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாமே நான் ரொம்ப விரும்பி செய்யறதுனால எதுவுமே இதுல எனக்கு வந்து எந்த இடத்துலயுமே நான் வந்து ரொம்ப பெரிய சவால்களை எல்லாம் நான் சந்திச்சதே இல்லை. இது வரைக்கும் என்னோட பிசினஸ்ல பெரிய கஷ்டங்களை நான் சந்திச்சதே இல்லை. இது எனக்கு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னா எல்லா பிசினஸ்லயும் மார்க்கெட்டிங் தான் ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கும். எனக்கு அது கடவுள் கொடுத்த வரம் இயல்பாவே அமைஞ்சிச்சு. ஆஹ் எனக்கு அது அதுக்கான ஸ்கோப் வந்து எனக்கு நிறையவே இருந்துச்சு. அதனால எனக்கு எதுவுமே இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் கஷ்டமானதா இல்லை. என்ன ஒரு விஷயம்னா கஸ்டமரோட மனசு திருப்திக்கு தகுந்தபடி எனக்கு வந்து அவங்களுக்கான உடைகளை வந்து அந்த துணிகளை வந்து சரியானதா தேர்வு செய்யணும் அப்படிங்கறத வந்து கொஞ்சம் சிரமம் எடுத்து கவனிப்பேன். அது ஒரு டைம் அந்த பிளாட் வந்து லாஸ் ஆகிட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது, அதை வந்து தப்பான துணியை நம்ம செலக்ட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனமா இருப்பேன். அது ஒண்ணுதான் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுக்கிற விஷயம் ஆயிடுச்சு. அதை தவிர வேற எதுவுமே எனக்கு இதுல இதுல வந்து கஷ்டம் இல்லைங்க. இன்னொரு விஷயம் இதுல இன்னொரு கஷ்டம்னா பொதுவா டெக்ஸ்டைல் ஃபீல்ட்ல வந்து காம்படிஷன் ரொம்ப அதிகம். இன்னைக்கு எல்லாருமே வந்து டெக்ஸ்டைல் பண்றாங்க, ரீசெல்லிங் பண்றாங்க. அது வேற வேற நேம்ல இருக்கு, ரீசெல்லிங்னு சொல்றாங்க, ஆன்லைன் ரீசெல்லிங், அப்புறம் வந்து ஷாப் கீப்பர்ஸ், அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் பண்றாங்க. டெக்ஸ்டைல் வந்து நிறைய பேர் பண்றாங்க. அதுல காம்படிஷன் ரொம்ப அதிகம். ஏன்னா நம்ம நிறைய பேர் பண்றாங்கிறப்ப வந்து அந்த துணியோட தரத்தை வந்து நம்ம துணியோட தரத்தை கஸ்டமர் மனசுல புரிய வைக்கிறது, அவங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா அவங்க வந்து மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு நைட்டி கிடைக்குது, நூத்தி பத்து ரூபாய்க்கு நைட்டி கிடைக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு புரியாது நம்ம குவாலிட்டிக்கும் அந்த குவாலிட்டிக்கும் என்ன டிஃபரன்ஸுங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதுக்கு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்ம கிட்ட வாங்கி புரிய வை- வாங்கி தான் அவங்க யூஸ் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தெரியற மாதிரி இருக்கும். அவங்கள வாங்க வைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டேன். ஆனா வாங்கிட்டாங்கன்னா ஒன்ஸ் நம்ம கஸ்டமர் ஆயிட்டாங்கன்னா எப்பவுமே அவங்க நம்ம கிட்ட தான் வாங்குவாங்க.
அதாவது உங்களோட குவாலிட்டி தான் உங்களோட யூனிக் அப்படின்னு வச்சு நீங்கள் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா?
குவாலிட்டி தான் என்னோட யூனிக். அப்புறம் நைட்டி வித் மேட்சிங் ஷால், அதுலயே வந்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வர மாதிரி ஒரு ஒரு சில யூனிக்னஸ். இந்த இந்த நைட்டி எல்லாம் எல்லா பிராண்ட்லயும் கிடைக்காது, எல்லாருக்கிட்டையும் கிடைக்காது, எல்லா இடத்துலயும் கிடைக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப அவசியமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது எந்த ஒரு சுய தொழில்னாலும் ஃபேமிலி சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்கும். ஸோ உங்களோட இந்த பிஸ்னஸ்க்கு ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருக்குது மேம்?
கண்டிப்பா இது இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
இது நான் சொல்லியே ஆகணும். என்னன்னா ஃபேமிலி சப்போர்ட் வந்து ஸ்டார்டிங்ல என் ஹஸ்பண்ட் என்னை எங்கேயுமே வந்து நீ இதை பண்ணக்கூடாது, நீ இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க என்னை வந்து எங்கேயுமே தடுத்து நிறுத்தல. ஆஹ் ஆரம்பத்துல நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற ரோட் மேப் கூட அவங்களுக்கு தெரியாது. நான் ஏதோ பண்றேன், சரி ஓகே இவ ப்ரொடக்டிவா ஏதோ டைமை ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறா பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விட்டுட்டாங்க. ஆனா வந்து போக போக என்னோட வே ஆஃப் ஸ்டைல் போகும்போது என்னோட இந்த பிஸ்னஸ் போற போக்குல வந்து அவங்களுக்கு புரிஞ்சுது, நான் ஏதோ நல்லது நல்ல வழியில போறேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுது. என் கூட ஃபுல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கானது என்ன, எனக்கு பிஸ்னஸ் மீட்டிங் எங்கேயாவது போகணும்னாலும் என் கூட வருவாங்க. என் கூட வந்து அவங்க ஃபுல் டே அவங்கள அவங்க வந்து அங்கே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்ன பிஸ்னஸ்ல வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. நீங்க இப்படி பண்ணா நல்லா இருக்கும், அப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் கொடுப்பாங்க. எங்கேயுமே அவங்க வந்து நீ இதை செய்யாத அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லல. அது எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. வீட்டுல குழந்தைங்கள் இருக்காங்க, அவங்களுமே வந்து எனக்கு கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. என் பொண்ணு இருக்கா, அவளும் ஓரளவு இது இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், நைட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி டிசைன் பண்ணா நல்லா இருக்கும், நம்ம ஸ்டிச்சிங்க்கு கொடுக்குறப்ப இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ் கொடுப்பாங்க. ஸ்டிச்சிங் ஆகி வந்த நைட்டிஸை வந்து நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணோம், டேக் பண்ணோம், இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கிறப்ப அவங்க கூட சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய நேரங்கள்ல நான் night கண்ணு முழிச்சு ஒரு மணி வரைக்கும் ஒர்க் பண்றேன் அப்படிங்கிறப்ப என் ஹஸ்பண்ட் எனக்கு கூட நின்று எனக்கு ஃபோட்டோ ஷூட்ல இருந்து டேகிங் பண்றதுல இருந்து எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய நன்றி அவங்களுக்கு நான் சொல்லிக்கணும்.
ஸோ வந்து குடும்பத்துடைய சப்போர்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க கண்டிப்பா.
Okay ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லா தொழிலுமே இருக்கும். பட் என்னோட தொழிலில் எந்த மார்க்கெட்டிங் ரிலேட்டடாவோ எந்த பிரச்சனையுமே எனக்கு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இதை தாண்டியும் என்னோடய லைஃப்பில் நான் சந்திச்ச ஒரு பெரிய சவால்னா இதுதான். ஸோ நான் இதை கிராஸ் பண்ணி இப்படி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
லைஃப்ல சந்திச்ச மிகப்பெரிய சவால்னு கேட்டீங்கன்னா, இந்த பிசினஸ்க்குள்ள வரும்போது நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது ஏன் பண்ணணும், இது ஏன் பண்ணுன, ஒரு பொண்ணா உனக்கு இது தேவையா, உனக்கு இன்கம் பத்தலையா, ஏன் இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் என் காதுபடவே பேசினாங்க, பேசுவாங்க. எல்லார் வாழ்க்கையிலும் அது இருக்கும், எல்லா பெண்களுக்கும் அது இருக்கும். அதே மாதிரி தான் நானும் அதுல விதிவிலக்கு இல்லாம தான் கடந்து வந்தேன். என் காதுல விழுந்த விஷயங்களை நான் கடந்து வந்துட்டேன். எனக்கு வந்து அது பெருசா தெரியல. அப்போதைக்கு கஷ்டமா இருந்தாலும் இதை நான் காதுல கேட்டு இங்கேயே நின்றுருந்தேன்னா இன்னைக்கு வரைக்கும் அங்க அங்கேயே தான் நின்றுருப்பேன். இன்னைக்கு இவங்க உங்க முன்னாடி நான் இந்த மாதிரி நின்றுக்க மாட்டேன். அதை நான் கடந்து வந்தேன். அதை கடந்து வர்றதுக்கு நான் நான் கொடுத்த பொருளும் காலமும் பொறுமையும் ரொம்ப அதிகம்.
நிச்சயமா மேம், சூப்பர் மேம். ஸோ உங்களை மாதிரி இப்போ நானும் ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்லுவீங்க?
பெண்களுக்கு சுய தொழில் அப்படிங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாத காலகட்டமா இருக்கு. அதாவது ஒரு முதல்லாம் வந்து ஆண்கள் வேலைக்கு போறாங்க, பெண்கள் வீட்டுல இருந்தாங்க. அடுத்த காலம் வந்து என்னன்னா அடுத்த ஜெனரேஷன் வந்து என்னன்னா ரெண்டு பேரும் படிச்சாங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க, ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் லேடிஸும் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்களுக்கான குழந்தைகள் அவங்களோட கடமைகள் அப்படிங்கிறபோது அவங்க வந்து ஒர்க்கை குவிட் பண்ணிட்டு வீட்டுல இருந்துக்குவாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துக்குவாங்க, அவங்க குழந்தைங்களை பார்த்துக்குவாங்க.
ஹஸ்பண்டோட சம்பாத்தியத்துல மட்டும் அப்படி இருந்துட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு காலம் அப்படி இல்லை. ரெண்டு பேரும் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அப்படி இருந்தாதான் ஃபேமிலி வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். அதை தாண்டி பெண்களுக்கு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு நம்ம ட்ரெண்டா பேசுறோமா இல்ல அது அத்தியாவசியமா அப்படிங்கிற விஷயத்த வந்து என்னால தெளிவுபடுத்த முடியல இது வரைக்கும். ஆனா வந்து நமக்கு இன்னைக்கு சுய தொழில் அப்படிங்கிறது கட்டாயம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு அதிகமா இருக்குது. நம்ம வீட்டுல இருந்துட்டு ஆன்லைன்ல நிறைய சேல் பண்ண முடியும். நிறைய விஷயங்கள் நம்ம நமக்கு எதுல ஆஹ் திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு நிறைய கொட்டி கிடக்குது. ஏன்னா இது வந்து இன்டர்நெட் வேர்ல்டு. இந்த டைம்ல நம்ம எல்லா தொழிலும் பண்ண முடியும். உங்களுக்கு குக்கிங்ல இன்ட்ரெஸ்டா அதை பண்ண முடியும், போட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்டா அதை பண்ண முடியும், இல்ல சின்ன சின்ன கிராஃப்ட் பண்றதுல இன்ட்ரெஸ்டா அதை பண்ண முடியும். எல்லாத்துலயும் நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும், நிறைய உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கிக்க முடியும். எல்லா விதமான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நம்ம தான் அந்த வாய்ப்புகளை தேடி போகணும். அது அப்பதான் நமக்கான வெற்றி உருவாகும், நமக்கான தொழில் வந்து ஒரு பிராண்டா பில்ட் ஆகும்.
நிச்சயமா மேம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தையல் கலையவே ஒரு பெரிய பிராண்டாக ஒரு பிஸ்னஸாக மாற்றி பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ இதே போல் தையலில் வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல சாதிக்க முடியும்?
தையல்ல இது நிறைய இருக்குதுங்க. அதான் நான் சொன்னேன்ல, ரொம்ப காம்படிட்டிவான பிஸ்னஸ் அப்படின்னாவே இந்த டெக்ஸ்டைல் தான். அதுல ரொம்ப ஒரு ஒரு மெயின் பார்ட், டெக்ஸ்டைல்ல ஒரு மெயின் பார்ட்டுங்கிறது வந்து தையல் தொழில். இந்த தையல் தொழில வந்து வீட்டுல இருந்து நீங்க ஆரி ஒர்க் போட்டு கொடுக்கலாம், அதே மாதிரி ஜாப் ஒர்க் பண்ணலாம். இப்போ எனக்கு வந்து ஜாப் ஒர்க்கு தேவையான, எனக்கு ஜாப் ஒர்க் பண்ணி கொடுக்க தேவையான ஒரு கார்மெண்ட்ஸ் தேவை. அந்த மாதிரி உங்களால உங்க உங்க சைட்ல ஒரு யூனிட் அரேஞ்ச் பண்ணி யாராவது ஒருத்தருக்கு நீங்க ஜாப் ஒர்க் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். நீங்க அவங்கள்ட்ட இருந்து கிளாத்ஸ் வாங்கி நீங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரியான நீட்ஸ்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. எல்லா இடத்துலயுமே எல்லா வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. நீங்க ஒரு பொட்டிக் ரன் பண்ணலாம், வீட்டுல இருந்துட்டே ரன் பண்ணலாம். வீட்டுல இருந்து செய்ய வேண்டிய வேலைகள் வந்து இன்னைக்கு நிறைய இருக்கு, செய்ய முடியற வேலைகள் இன்னைக்கு நிறைய இருக்கு. அது டெக்ஸ்டைல்ஸ் இல்ல, அதனால எல்லாராலையும் முடியும்.
இப்போது பெண்களுக்கும் நிறைய நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்தும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை எங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணீங்க. இப்போது நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பெண்களுக்கு வந்து பிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா நம்ம குழந்தைங்களை கவனிக்கிறது தான் நம்மளோட முழு முழு முழுமையான ஒரு கடமை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது கடமை தான், கண்டிப்பா இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க அவங்கள பாக்குறதோட ஒன்னா நம்மளையும் நம்ம பாத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தை என்னைக்குமே நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம நம்மளோட முதல் தேவையே வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் தான். ஏன்னா நம்ம குழந்தைங்களை வளர்றோம், வளர்த்துறோம், அவங்களும் வளருவாங்க. அவங்க அப்புறம் அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு அவங்க நகர்ந்து போயிடுவாங்க. அப்ப நமக்கு ஆரோக்கியம் தேவை. அப்ப நம்மளோட ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நினைச்சோம்னா அது கிடைக்காது.
நம்ம தேர்ட்டியை கிராஸ் பண்ணும்போதே நமக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து லேடிஸ் கிட்ட இயல்பாவே இருக்கிற குணம். அப்படி இல்லை, நம்மளோட லைஃப் நம்ம வாழ்ற கடைசி நாள் வரைக்கும் நம்மளோட ஆரோக்கியமும் மென்டல் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப தேவை. அந்த மென்டல் ஹெல்த்துக்கு தேவையானது ஆஹ் சரியான உணவு முறை, நம்மளோட டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டா வச்சு நம்ம எதை எப்படி எந்த டைம்ல கரெக்டா பண்ணணும், நமக்கான மீ டைம் அப்படிங்கறத கொஞ்சமாவது ஸ்பெண்ட் பண்ணி நம்மளை நம்ம கவனிச்சுக்கணும். இது வந்து பெண்களுக்கு கண்டிப்பா வேணுங்க. ஆண்களுக்கு தேவையா இல்லையான்னு நான் ஆண்களுக்கு தேவை இல்லையான்னு நான் சொல்ல வரல. ஆண்கள் நிறைய நேரம் வெளியில போறாங்க, அவங்களுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து அதிகமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றாங்க. ஆனா பெண்கள் வந்து அப்படி இல்லை, அதிகமா ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ நம்ம தான் நமக்கான நேரத்தை உருவாக்கி டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டா வச்சு ஒர்க் லைஃப் பேலன்ஸை கரெக்டா கொண்டு வரணும்.
இப்போ இதுவரையும் உங்களுடைய நிறைய அனுபவங்கள் சார்ந்து நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் பேசினதை பொறுமையா கேட்டுருந்த அதிரை எஃப்எம் நேயர்களுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதிரை பண்பலை வந்து தொடர்ந்து கேளுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுல வந்து நிறைய ஒவ்வொரு நாளும் நம்ம நிறைய உமன் ஆண்டர்பிரனர்ஸை பத்தி பேசிட்டு இருக்காங்க, நம்மளும் கவனிச்சுக்கிட்டே இருக்கோம். பெண்களுக்காக மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் இதுல கேள்விப்படுறோம், நம்ம கேட்கிறோம். தொடர்ந்து கேளுங்க, எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாமே சந்தோஷமா இருங்க.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம கூட கலந்துக்கிட்டு அவங்களுடைய சுய தொழில் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண சுமையா பேகம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.